நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் தான் டைம். கூடுதல் அவகாசம் கேட்ட எஸ்பிஐ, கோபத்தில் பொங்கிய தலைமை நீதிபதி, தேர்தல் பத்திரத்தில் இருக்கும் மர்மம், சிக்கலில் பாஜக அரசு. மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக அரசு கடந்த 2018ஆம் ஆண்டில் தேர்தல் பத்திரம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தது. அந்த திட்டத்தின் மூலம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் குறிப்பிட்ட கிளைகளில் இருந்து அரசியல் கட்சிகளுக்கு தனிநபர்கள், நிறுவனங்கள் கொடுக்கும் நிதியை ரகசியமாக வைத்துக் கொள்ளும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் இந்த முறையில் பெறும் நன்கொடை குறித்த தகவல்களை பொதுவெளியில் அறிவிக்க தேவையில்லை என அரசு திட்டத்தில் கூறப்பட்டு இருந்தது. மேலும் இது தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் குடிமக்கள் தகவல் பெற முடியாத வகையிலும் தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை பாஜக அரசு வகுத்திருந்தது. இத்தகைய சூழலில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு இதுவரை சுமார் 16,000 கோடி நிதி அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக சென்றிருக்கிறது. அதே வேளையில் தேர்தல் பத்திரங்களை அச்சிடுவதற்கான செலவு மற்றும் கமிஷன் போன்றவற்றிற்கு கட்டணமாக சுமார் 13 கோடியே 50 லட்சம் ரூபாயை எஸ்பிஐ பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் RTI செயற்பாட்டாளரான லோகேஷ் பத்ரா என்பவர் இந்த தகவல்களை எஸ்பிஐ வங்கியிடமிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிறார். ஆனால் யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறார்கள் என்ற விவரங்களை யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அதை தெரிந்து கொள்வதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பலரும் இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதையடுத்து தலைமை நீதிபதி TY Chandrachud தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. அப்போது இந்த வழக்கின் இறுதி விசாரணையில் அரசிடம் கணக்கு கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது என்பதை பல தருணங்களில் நீதிமன்றங்கள் சொல்லியுள்ளன. நன்கொடை தருவோர் குறித்த விவரங்களை தெரிவிக்க தேவையில்லை என்பது வாக்காளர்களின் உரிமைகளை பறிப்பதாக உள்ளது. தேர்தல் நடைமுறைகள் அனைத்தும் வெளிப்படையாக இருக்கும் நிலையில் தேர்தல் நிதி தொடர்பான தகவல்களும் வெளிப்படையாக இருப்பது அவசியம். அதனை வெளிப்படையாக தர மறுப்பது அரசியல் சட்டப்பிரிவு 19(1)(a) கீழ் தகவல் பெறும் உரிமைக்கு எதிரானது. எனவே தேர்தல் பத்திரம் திட்டம் சட்ட விரோதமானது என கருத்து தெரிவித்திருந்தது. அது மட்டுமின்றி இந்த தேர்தல் பத்திரம் திட்டத்தை ரத்து செய்து மார்ச் 13ஆம் தேதிக்குள் இந்திய தேர்தல் ஆணைய இணையதளத்தில் அதன் விவரங்களை வெளியிட வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் வழங்கிய காலக்கெடு முடிந்த பின்னரும் SBI வங்கி உரிய ஆவணங்களை தாக்கல் செய்யவில்லை. மேலும் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை வெளியிட SBI வங்கி ஜூன் 30ஆம் தேதி வரை, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை கால அவகாசம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த நிலையில் இந்த மனு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி TY Chandrachud தலைமையிலான நீதிபதிகள் Sanjiv Khanna, PR Gavai, JB Pardiwala மற்றும் மனோஜ் மிஸ்ரா ஆகிய அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அதில் SBI மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடங்க வேண்டும் என்று ATR அமைப்பு மற்றும் CPM சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. மனுதாரர்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல், வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், ஷதன் ஃபாரசாத் ஆகியோர் ஆஜராகியிருந்தனர். அப்போது இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வு, நாங்கள் உத்தரவு பிறப்பித்து 26 நாட்கள் ஆகிவிட்டது, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று SBI வங்கிக்கு சரமாரியான கேள்விகளை எழுப்பினர். அது மட்டுமின்றி SBI-இடமிருந்து கொஞ்சமாவது நேர்மை எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 12ஆம் தேதி மாலைக்குள் தேர்தல் பத்திர விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்போது தேர்தல் பத்திர விவகாரத்தில் இருக்கும் மர்மங்களால் பாஜக அரசுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
Stop. As regards the ECI, comma, we direct that ECI shall compile the information and publish the details in its official website no later than by 15 March, by 5 p.m. on 15 March 2024. Full stop. During the course of the pendency of the proceedings before the Constitution Bench, ECI had, in compliance with the interim orders passed by this court, filed its statements which have been maintained in the custody of the court. Full stop. Copies of the statements which were filed by ECI before this court would be maintained in the office of the ECI. Full stop. ECI shall publish the details of the information which was supplied to this court in pursuance of the interim orders on its website. Full stop. SBI shall file an affidavit of its chairman and managing director on compliance with the directions which have been issued above. Stop. While we are not inclined to exercise the contempt jurisdiction at this stage, Bearing in mind the application which was submitted for extension of time, comma, we place SBI on notice that this court may be inclined to proceed against it for willful disobedience of the judgment if SBI does not comply with the directions of this court as set out in its judgment dated 15 February 2024.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.